ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்தோம்னா, சோவோட ஹஸ்பண்ட் காங் அவங்கள சீட் பண்ணது நினச்சி ரொம்பவே ஹர்ட் ஆயிருப்பாங்க. ஃபோட்டோவை பற்றி யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாமல் பாஸ்ட்டில் நடந்ததை திங்க் பண்ணுவாங்க. 7 இயர்ஸ்க்கு முன்னாடி சோ தான் காங்கிட்ட சொல்லியிருப்பாங்க, உங்கள் லைஃப்பில் இனி எப்பயும் என்னால் வர முடியாது, ஸோ என்னை மறந்துட்டு மூவ் ஆன் பண்ணி போங்கன்னு. ஃபோட்டோவை பற்றி காங்கிட்ட எதுவும் கேட்காம இவ்வளோ வருஷம் கழிச்சு காங் நம்மக்கிட்ட தான் வந்திருக்காரு, ஸோ இதை அப்படியே மறந்துட்டு மூவ் ஆன் பண்ணி போகலான்னு கூட திங்க் பண்ணுவாங்க. பட் அவங்களால நார்மலாக இருக்க முடியாது. வீட்டில் யூரியா, அவங்க அம்மா, காங் எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைம் யூரியா பார்க்கும்போது ஒருவேளை ஃபோட்டோவில் இருக்கிற லேடி யூரியா கூட இருக்கலாமோன்னு நினைப்பாங்க. இங்கே ஒரு ஆர்ட் கேலரி காமிப்பாங்க. அங்கே ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்க குவானோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுஜின். சுஜின் குவானோட ஃபோட்டோவை கலரிங் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே ஸ்டெப்ஸ்ல இருந்து குவான் இறங்கி வரும்போது குவானுக்கு சோவோட ஞாபகம் வரும். ஸோ பாஸ்ட்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றத சர்ச் பண்ணிட்டு இருப்பாரு. சோவால வீட்டில் யார்ட்டையும் நார்மலாக இருக்க முடியாது. ஓல்டேஜ் ஹோம்க்கு வாலண்டியர் பண்ண வந்திருப்பாங்க. அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட அவங்களால அந்த ஃபோட்டோவை பார்த்ததை மறக்க முடியாது. அதனால சோ அண்ட் காங்கை இன்டர்வியூ பண்ண ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு கால் பண்ணி அந்த ஃபோட்டோவை யார் டெலிவரி பண்ணாங்கன்ற டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. ஓல்டேஜ் ஹோமில் குவான் இருப்பான். Guan and So face to face meet பண்ணுற டைமில் அங்கே ஒரு வயசானவங்களோட பையன் வந்து அவங்கள்ட்ட காசு கேட்டு ஹராஸ் பண்ணுவான். தடுக்க வந்த சோவை கீழே தள்ளி விட்டு ஒரு ஃப்ளவர் பாட் எடுத்து அவங்க அம்மா மேலே தூக்கி போடுவான். சோ வந்து அதை தடுப்பாங்க. பட் சோவை கவர் பண்ணி குவான் வந்து அந்த அடியை வாங்கிப்பான். குவான் அந்த பையனை திரும்ப அடிச்சு அங்கே ஒரு ஃபைட் நடந்ததுனால ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் ப்ரிசனில் இருக்கும்போது குவான் சைலண்ட்டாக உட்காந்துருப்பான். பட் அந்த பையன் குவான் என்ன இங்கே அடிச்சிட்டான் அங்கே அடிச்சிட்டான்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த சோ குவானோட கார்டியன் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க. இந்த கேஸ்க்கான செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு குவான் அங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ குவானை டின்னர் சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே குவான் கேட்பான், எதுக்காக எனக்கு நீங்கள் செட்டில்மெண்ட் அமௌண்ட் பே பண்ணீங்க? அதுக்கு சோ சொல்லுவாங்க, ஓல்டேஜ் ஹோமில் நீ நல்லதே பண்ணியிருந்தா கூட ஜெயிலில் இருக்கிறது ஒரு மோசமான அனுபவம், அதை நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், அதுக்கு இந்த அமௌண்ட் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. குவான் சாப்பிட்ற வரைக்கும் சோ வெயிட் பண்ணிட்டு அவன் சாப்பிட்டு முடிச்சதும் அவங்க ரூம்மேட் யானுடைய டைரியை குவான்ட்ட கொடுப்பாங்க. குவான் அந்த டைரியை கையில் எடுத்துக்குவான். ஓல்டேஜ் ஹோமில் சோவை ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போது சோ அவங்க இந்த ஃபோட்டோவை கையில் வச்சிருக்கத குவான் பார்த்துருப்பான். சோ கிளம்பும்போது குவான் சொல்லுவான், ஓல்டேஜ் ஹோமில் நீங்கள் கையில் வச்சிருந்த ஃபோட்டோவை ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர் தான் எடுத்திருப்பாருன்னு சொல்றது கேட்டு சோ எதுவுமே சொல்லாமல் கிளம்புவாங்க. சோ வீட்டுக்கு போகிற வழியில் அவங்க நெய்பர் ஹிஜாவோட அம்மாவை பார்ப்பாங்க. அவங்க சோ கிட்ட ரொம்பவே நல்லபடியாக நடந்துக்குவாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் டீ கொடுப்பாங்க. சோ அவங்க கிட்ட கேட்பாங்க, இந்த ஏரியாவில் என்னை பார்க்குறதோ என்கிட்ட பேசுறதோ யாரும் விரும்ப மாட்டாங்க, பட் நீங்கள் என்கிட்ட இவ்வளோ நல்லபடியாக நடந்துக்கிறீங்க ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஹிஜா அம்மா சொல்லுவாங்க, என்னோட பையன் சின்ன வயசாக இருக்கும்போது அவன்கிட்ட யாருமே அவ்வளோவா பேச மாட்டாங்க, விளையாடவும் மாட்டாங்க. பட் உங்கள் பையன் தான் அவனுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்தான். அது ஏன்னா நீங்கள் வந்து அவன்கிட்ட என்னோட பையன் வந்து ஒரு நல்ல சாக்கர் பிளேயர்ன்றதை அவனுக்கு சொன்னதுனால தான். நீங்கள் ஒரு ஒண்டர்ஃபுல் மாம் தான், அது யாராலையும் மறக்க முடியாதுன்னு சொல்கிறது கேட்டு சோக்கும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். ஸோ வீட்டுக்கு போனதுமே அந்த ஃபோட்டோவை காங்கிட்ட காமிப்பாங்க. இதுக்கு நீங்கள் ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறீங்களான்னு சோ கேட்கும்போது காங் சொல்லுவார், அது ஒரு மொமெண்ட்ல நடந்த தப்பு தான், அந்த ஃபோட்டோவில் இருக்கிற லேடி எனக்கு யாரும் கிடையாது, பட் இவ்வளோ வருஷமா நான் உன்னைய மட்டும் தான் நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கேன், ஸோ ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்பாரு. காங் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் கேட்டு ஸோ எந்த ரியாக்டும் பண்ண மாட்டாங்க. குவான் பிளேஸ்க்கு சோஜின் டின்னருக்காக வந்திருப்பாங்க. அந்த டைம்ல ஜீவன் அசிஸ்டன்ட் கால் பண்ணி குவான்ட்டு சொல்லுவாங்க, நீ போக வேண்டிய வெக்கேஷன் ஒன்று இருக்கு, அது நம்ம பிளான் படி நடக்கும், இப்போதைக்கு நீ கொஞ்சம் ஆஃப் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. குவான் அண்ட் சோஜின் டின்னர் சாப்பிடும்போது டிவியில் சோ அண்ட் காங்குடைய இன்டர்வியூ ப்ராட்காஸ்ட் ஆகும். சோ அம்மா ரெஸ்டாரண்ட்ல அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல அங்கே ரெஸ்டாரண்ட்க்கு ஹயாக் வந்திருப்பான் ஃபோட்டோவோட.
அந்த இன்டர்வியூக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறத பொலிட்டிஷியன் கிம் ஜான் பார்த்துட்டு இருப்பான். காங் ஆஃபீஸ் சிசிடிவி கேமரால ஃபோட்டோஸை யாரை டெலிவரி பண்ணான்றதை பார்த்துட்டு இருப்பாரு. சோக்கும் டெக்ஸ்ட் பண்ணிருப்பாரு. அந்த ஃபோட்டோ டெலிவரி பண்ணவன் ஹெல்மெட் போட்டிருந்தான். ஸோ யாருன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலன்னு யூரி அண்ட் சோ மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது சோ யூரிட்டு அந்த ஃபோட்டோவை காமிச்சு இதை என்னால் ஈஸியாக எடுத்துக்க முடியல, அந்த பொண்ணை என்னால் மன்னிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்த யூரி ரொம்பவே ஷாக் ஆவாங்க. யூரி சொல்லுவாங்க, காங் உங்ககிட்ட தான் திரும்ப வந்திருக்காரு, ஸோ காங்கை மன்னிச்சிருங்க, அவர் செஞ்சதை மறந்துட்டு உங்கள் லைஃப்ல மூவ் ஆன் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லுவா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது சோக்கு அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வரும். உனக்கு ஏதோ கொரியர்ல வந்திருக்குமா, இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து என்னன்னு சொல்றேன்னு சொல்லுவாங்க. கவரை ஓப்பன் பண்ணி சோ அம்மாவும் அந்த ஃபோட்டோவை பார்த்துடுவாங்க. அதை பார்த்த சோ அம்மா ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. சோ ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்து பார்க்கும்போது எல்லா பொருட்களும் கலைஞ்சு கிடக்கும். ரெஸ்டாரண்ட்ல அவங்க அம்மா இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்பாங்க. வெளியில ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல அவங்க அம்மா உட்காந்துருக்கிறத பார்ப்பாங்க. ஸோ அவங்க அம்மா பக்கத்தில் போய் உட்காந்து அவங்களை கன்சோல் பண்ணுவாங்க. எனக்கு எல்லா விஷயம் தெரியுமா, நான் என்னோட லைஃப்ல மூவ் ஆன் பண்ணி தான் போக போறேன். ஸோ அம்மா ரொம்பவே அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ சொல்லுவாங்க, எதையும் நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேணாம் அப்படின்னு சொல்லும்போது சோவோட அம்மாவும் சொல்லுவாங்க, உனக்காக நான் எப்பவுமே இருப்பேம்மான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிப்பாங்க. காங் யாரையோ மீட் பண்ணுறதுக்காக கால் பண்ணி வர சொல்லியிருப்பாரு. குவானும் சோக்கு ஃபோட்டோ டெலிவர் பண்ணது ஹயாக்னு கண்டுபிடிச்சிருப்பான். அவனுடைய டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கும்போது அவனும் ஒரு ஆர்ஃபனேஜில் தான் வளர்ந்துருப்பான்னு தெரிய வந்திருக்கும். ஹயாக்கோட கரண்ட் அட்ரஸ் தெரிஞ்சதும் குவான் அவனுடைய லொகேஷன் நோக்கி போயிட்டு இருப்பான். காங் சோக்கு கால் பண்ணி இன்னைக்கு அவர் ஆஃபீஸில் மீட்டிங் இருக்கிறதுனால வரது கொஞ்சம் லேட் ஆகும்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாரு. காங்கோட காலை சோ ஆஃபீஸ் வெளியே நின்று தான் அட்டன் பண்ணியிருப்பாங்க. காங் ஆஃபீஸ்க்குள்ளேருந்து வேகமாக வெளியில் வந்து ஒரு காரில் ஏறி போகிறத நோட் பண்ணி அவங்களும் ஒரு காரை ஸ்டாப் பண்ணி அதில் போய் காங்கை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ உள்ளே போய் பார்ப்பாங்க. அங்கே காங் ஒரு லேடியோட பேசிட்டு இருப்பாங்க. அந்த லேடி வேறு யாரும் இல்லை, ஹிஜாவோட அம்மா தான். இதை பார்த்து ஸோ திங்க் பண்ணி பார்ப்பாங்க. காங் சொன்னதை, என்னோட லைஃப்ல வேற யாரும் இல்லை, நீ மட்டும் தான் இருக்கேன்னு சொல்லியிருந்திருப்பாரு. அது மட்டும் இல்லை, ஹிஜாவோட அம்மா சோ கிட்ட ரொம்பவே நல்லபடியாக பிஹேவ் பண்ணியிருந்திருப்பாங்க. அதெல்லாம் திங்க் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து சொல்கிறேன். Thank you.